கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு தம்பி நட்பழைப்பு விடுத்திருந்தார். பெயர் ஒரு புதுமையாக இருந்தது. அவரிடம் நானே என் அலைபேசி எண்ணை கொடுத்து பேச சொன்னேன், பேசவில்லை. சரி, நானே போட்டு பேசினேன். அண்ணா, பேசுவதற்கு தயக்கமாக இருந்தது என்றார். தம்பி, எனக்கு அலைபேசி நட்பு அழைப்பு கொடுக்கின்ற அத்தனை பேருக்கும் உள்பெட்டியில் நான் எண் கொடுக்கின்றேன். என்னோடு பேசுகின்றவர்களை மட்டும்தான் நட்பு வட்டத்தில் சேர்க்கிறேன். பேசுவதற்கு என்ன தயக்கம்? ஒரு நட்பு அதெல்லாம் கடந்த காலம். இந்த மோ பா முகத்தையே பார்க்காத நட்பெல்லாம் அந்த காலத்தில் பிசிராந்தையாரெல்லாம் இருந்தார்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இது அலைபேசி இருக்குது கையில். நட்பு அழைப்பு இருந்தால் நீங்கள் ஒரு பத்து நண்பர்களோட பேசுங்க. நான் பத்து பேர் டெய்லி பேசுகிறேன். இந்த தம்பிகிட்ட கேட்டேன். அவர் திருவனந்தபுரம் போயிட்டு வந்திருக்கிறார். ஒரே ஒரு முறை மதுரை சென்று வந்திருக்கிறார். வயசு முப்பத்தி ஒன்று. சென்னையை இதுவரை பார்த்ததில்லை. இப்படி தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை பார்க்காத தமிழர்கள் ஐந்து கோடி பேர் இருக்கிறார்கள். சென்னைக்கு வந்து சென்னையில் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார்கள். வந்து போகிற ஒரு ரெண்டு கோடி என்றால், இப்போ இன்ஜினியரிங் கல்லூரிகள் அட்மிஷன் பொறியியல் சேர்க்கைக்காகத்தான் நிறைய இளைஞர்கள் தங்கள் வாழ்நாளில் முதல் முறையாக சென்னைக்கு வந்து அந்த நேர்காணலில் கலந்து கொண்டு இடங்களை பெற்றார்கள். அவர்கள் அப்பொழுது தங்குவதற்கு இடம் இல்லாமல் பேருந்து நிலையங்கள், தொடர் நிலையங்களில் கழிப்ப குளியலை போட்டுவிட்டு நேர்காணலில் கலந்து விட்டு உடனே மறுநாள் வந்து விட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பா என்று உலகம் முழுசும் பறந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்றைக்கு அப்படி நிலைமை இருந்தது. ஊரை விட்டு முதலில் வெளியேற வேண்டும். அந்த யாராக இருந்தாலும் திரைப்படத்துறைக்கு வந்திருந்த அத்தனை பேருமே சொந்த ஊரிலிருந்து ஓடி சென்னைக்கு ஓடி வந்தார்கள். எனவே தான் நான் சொல்லுகிறேன், ஊரை விட்டு ஓடுங்கள், நாட்டை விட்டு வெளியேறுங்கள், உலகத்தை சுற்றி வாருங்கள் என்று சொல்லுகிறேன். எனவே ஒருவர் தன் வாழ்க்கையில் முன்னேற்ற முன்னேற வேண்டும் என்றால் முதலில் தன் ஊரை விட்டு வெளியே வர வேண்டும். இந்த தம்பிக்காகத்தான் சொல்லியிருக்கிறேன். தம்பி, இது என்ன பெயர் என்று கேட்டேன். இது என் பெயர் டென்மார்க்கை சேர்ந்த ஒரு அறிவியல் அறிஞர், என் தந்தையார் இந்த பெயரை சூட்டினார் என்றார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவ்வளவு அறிஞர்கள் எல்லாம் நல்ல கல்வி அறிவு பெற்ற மாவட்டம். தம்பி, வேலைவாய்ப்பு நான் ஆசிரியர் சனி பணிக்கு சேர வேண்டும் என்றார். தமிழ்நாட்டில் கிடைக்காது, வட இந்தியாவில் அல்லது வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்லுங்கள். என் நண்பர்கள் பலர் அப்படி வேலை பார்க்கின்றார்கள். எண்பத்தி நாலாம் ஆண்டு நான் பூட்டானில் பணியில் சேர்ந்த பொழுது அங்கே கேரளாவைச் சேர்ந்த நான் செவிலியர்கள் தொண்ணூறு நூறு விழுக்காடு அவர்கள்தான், பள்ளி ஆசிரியர்கள் எல்லாமே அவர்கள்தான். அவர்கள் தாங்கள் படிக்கும் போதே எந்த நாட்டுக்கு போவது என்று தீர்மானித்து விடுகிறார்கள். அப்படி என் நண்பர் சொன்னார், நான் ப்ளஸ் டூ படித்த உடனே எங்கே போவது என்று முடிவு செய்து விட்டேன். எங்கள் நாட்டு கேரளாவில் வேலை கிடையாது, எனவே நாங்கள் கிளம்புகிறோம் என்று சொன்னார். அதுபோல வேலை வாய்ப்புகளை தேடி வெளியே செல்ல வேண்டும். லிங்க்டின் தளம் மூலமாக இன்றைக்கு வேலைவாய்ப்புகள் எளிதாக கிடைக்கின்றன. எனவே தேடுங்கள், கண்டு அடைவீர்கள்.